ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
ஆறாம் திருச்சுற்று விக்கிரம சோழன் திருவீதி. இது உத்திரவீதி என்ற பெயரில் தற்பொழுது அழைக்கப்படுகிறது. இப்பகுதியிலிருந்து மக்கள் குடியிருப்பு பகுதி தொடங்கும். கோயில் பகுதி முடிவடைந்து மக்கள் வாழும் பகுதிக்கு நாம் வருகின்றோம். இவ்வீதியை உள்திருவீதி என்று அழைத்திருப்பர். அது நாளடைவில் உத்தரவீதியாக மாறியிருக்கலாம். இவ்வீதியில் தைத்திருநாளான பூபதி திருநாளின் போது காலை மாலை இருவேளைகளிலும் பெருமாள் வாகனங்களின் மீதேறி எழுந்தருளுவார். விழாவின் 9ஆம் நாளன்று இவ்வீதியில் தைத்தேர் ஓடும். மற்றும் மாசித்திங்கள் தெப்பத் திருநாளின் போதும் பெருமாள் வாகனத்தில் இவ்வீதியில் உலா வருவார். கோயில் அர்ச்சகர்களும் தலத்தார்களும் கோயில் பணியாளர்கள் பலரும் பெருமளவில் இவ்வீதியில் வாழ்கின்றனர். ராமானுசரின் மடம், மணவாள மாமுனிகள் சந்நிதி, கந்தாடை ராமானுசமுனி மடம் போன்றவைகள் இவ்வீதியில் உள்ளன. ஏழாம் திருச்சுற்று கலியுகராமன் திருவீதி. கலியுகராமன் திருவீதி என்ற பெயரில் இன்று சித்திரை வீதி என்று அழைக்கப்படும் ஏழாம் திருச்சுற்று உள்ளது. இவ்வீதிகளின் இருபுறத்திலும் குடியிருப்புகள் அமைந்து மாடமாளிகை சூழ் திருவீதியாக காட்சி தருகிறது. இதனை ராஜவீதி என்றும் அழைப்பர். நான்கு புறமும் நான்கு கோபுரங்கள் அமைந்துள்ளன. இவ்வீதியிலும் அர்ச்சகர்களும் ஆச்சாரியர்களும் ஆங்காங்கு வாழ்கின்றனர். பங்குனி சித்திரை திங்களில் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் போது இவ்வீதியில் பெருமாள் காலையும் மாலையும் வாகனத்தில் புறப்பாடு காண்பார். பங்குனி கோரத திருநாளும் சித்திரை தேர் திருநாளும் இவ்வீதியில் நடைபெறும். வேத ஆகம பாடசாலைகளும் 4000 திவ்ய பிரபந்தம் கற்பிக்கும் பள்ளிகளும் இவ்வீதியில் உள்ளன.
இவ்வீதியில் மாத்வரின் மடம் ஒன்று உள்ளது. இதற்கு முழுபாகல் மடம் என்று பெயர். இம்மடத்தில் வாழ்ந்த மாத்வர் பெருமாளை வணங்கி வழிபட்டு பாடலியற்றினார் என்று அறிகின்றோம். இவ்வேழு சுற்றுகளையும் சூழ்ந்து அடையவளைஞ்சான் மதிர்ச்சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. இம்மதிர்ச்சுவரை சோழன் மூன்றாம் குலோத்துங்கன் பழுது பார்த்தான் என்று தெரிகிறது. இச்சுவரை பற்றி ஈடு 36,000 படியில் வடக்கு திருவீதி பிள்ளை குறிப்பிட்டுள்ளார். கோயிலொழுகு இம்மதிலை அன்னப்பா உடையார் கட்டியதாக குறிப்பிடுகிறது. இங்குள்ள ராயர் கோபுரம் பிற்கால நாயக்கர் கால அமைப்பை ஒட்டிய கோபுரமாக உள்ளது. முடிவடையா நிலையிலிருந்த இக்கோபுரம் இன்று அகோபிலமடத்து ஜீயர் அழகிய சிங்கர் ஜீயரால் ஆசியாவிலேயே மிக உயரமான கோபுரமாக கட்டப்பட்டுள்ளது. 235 அடி உயரமுடையதாக இக்கோபுரம் எழுப்பப்பட்டுள்ளது. இவ்வடையவளைஞ்சான் திருச்சுற்றில் தென்மேற்கு மூலையில் பாண்டியன் வல்லபதேவனால் கட்டப்பட்ட ஆண்டாள் கோயில் உள்ளது. இது வெளியாண்டாள் கோயில் என அழைக்கப்படுகிறது. பெருமாள் பங்குனி பிரம்மோற்சவத்தின் ஆறாம் திருநாள் உறையூர் சென்று திரும்பும் போதும் ஆடி பெருக்கின் போதும் வெளியாண்டாள் சந்நிதியில் ஆண்டாளோடு மாலை மாற்றிக் கொள்வார். திருவரங்கம் பெரிய கோயிலின் இப்போதைய அமைப்பு இதுகாறும் கூறப்பட்டது. விழாக்கள் பற்றியும் அது தொடர்பான பழக்க வழக்கங்கள் பற்றியும் இவ்வாராய்ச்சியில் விரிவாக பார்க்க இருப்பதால் அவ்விழாக்கள் நடைபெறும் கோயில் மண்டபங்கள், சுற்றுப்புறங்கள் ஆகியவற்றின் அமைப்பினை சற்று விரிவாக அறிந்து கொள்ளுதல் இன்றியமையாததாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த गोविन्द गोविन्दः। अस्य श्री भगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे षष्ट्याम् अस्यां शुभतिथौ सौम्यवासरयुक्तायां पूर्वपत्रा उत्तरपत्रा नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.